பல்ல வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு என்ன மேம் பண்றது?
ஆஹ் பல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு எல்லாருமே என்கிட்ட கேட்குற கொஷின், ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து நிறைய ஃபுட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக என்ன மாதிரி ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்க்கு, சீஸு, தயிர், இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து கால்சியம் ரிச் ஃபுட்ஸ், கால்சியம் அதிகமாக இருக்கும். இந்த கால்சியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளோட பல்லை வந்து ரீமினரலைஸ், அதாவது மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கு வந்து உதவி செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து கேசின்னு ஒரு புரோட்டீன் இருக்கு. இது வந்து நம்ம வாயில இருக்க அந்த அசிடிக் தன்மையை வந்து குறைக்கும், சரிங்களா? அப்போ வந்து உங்களோட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து கம்மியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லை, பல்லுக்கும் வந்து நல்லது. ஏன்னா அதில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரன்ச்சி ஃபுட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதாவது வந்து நல்லா கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கேரட்டு, ஆப்பிள், பேரிக்காய், அதே மாதிரி காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, இந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து உங்கள் பல்லுக்கு வந்து ரொம்ப நல்லது.